இருமும் பொழுதெல்லாம் வந்து சளி வந்து வெளியே வருது, திடீர்னு வந்து மூக்கு அடைச்சிக்குது, சின்னதாக ஒரு டஸ்ட் பட்டா கூட வந்து மூக்குலேருந்து தனித்தனியாக வந்து கொட்டுது, சைனஸ் ஏரியாக்கள் எல்லாம் வந்து எனக்கு சளி தேக்கம் அடைஞ்சு தலைவலி உண்டாகிறது, தலை பாரம் உண்டாகிறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸோட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதாவது கஃப தேகின்னு நம்ம சொல்லுவோம், உடம்புல வந்து கஃபத்தோட அளவு வந்து அதிகரிக்கிறது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சளி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து திரிகடுகு சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது திரிகடுகு அப்படின்னு சொல்றது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணுமே சேர்ந்த ஒரு கூட்டுப்பொருள். ஸோ இதை வந்து நீங்க ஈக்குவலாக வந்து எடுத்துக்கலாம். சுக்கு வந்து தோல் வந்து நீக்கிடணும். அதே மாதிரி மிளகு, திப்பிலி இதை லைட்டாக நீங்கள் வறுத்துட்டு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பாலில் வந்து ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு திரிகடுகு சூர்ணம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே பனங்கற்கண்டு சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறவங்க பனங்கற்கண்டு வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த மஞ்சளும் திரிகடுகு சூர்ணம் மட்டும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த திரிகடுகு அப்படிங்கிறது நமக்கு செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு வயிற்றில் வந்து அமிலம் மேலே வர்றதுக்கு காரணம் வந்து அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட தன்மை வந்து சரியான அளவில் இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ அதனால இந்த திரிகடுகு எடுத்துக்கும் போது உங்களுக்கு செரிமான சக்தியும் வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியும் வந்து இது கட்டுப்படுத்தும், வயிற்று பகுதியில் செரிமானத்தையும் வந்து அது ஊக்குவிக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களையும் வந்து இது சரி பண்ணுறதுனால திரிகடுகு சூர்ணம் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது இந்த நாட்பட்ட சளியை வந்து நம்ம சரி செய்யலாம்.